கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் 3 பேரை போலீசார் சுட்டு பிடிச்சிருக்காங்க. 3 பேர் மீதும் கொலை, வழிப்பறி, அடிதடி உள்பட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இதில் கருப்புசாமி, காளீஸ்வரன் 2 பேர் அண்ணன் தம்பி இருகூர் பகுதியில் வீடு எடுத்து கட்டிட வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. பிடிபட்ட கருப்புசாமி, காளீஸ்வரன், குணா ஆகிய 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவங்க. கருப்புசாமி, காளீஸ்வரன் 2 பேருக்கு 2 குண்டு கால்லையும், குணா என்பவருக்கு 1 குண்டு கால்லையும் பாஞ்சிருக்கு. இவர்களை போலீஸ் பிடிக்க போனப்போ தப்பியோட முயற்சி பண்ணியிருக்காங்க. 7 முறை சுட்டதில் 5 தோட்டாக்கள் பாஞ்சிருக்கு. பிடிக்க போன காவலரை தாக்குனதுனால சந்திரசேகர் என்பவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. போலீசாரை தாக்கி விட்டு தப்பியோட முயன்ற போது தான் 3 பேரையும் காலில் சுட்டு பிடிச்சதாக 7 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் அதிரடியாக 24 மணி நேரத்தில் போலீஸ் பிடிச்சிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செய்த அந்த 3 நபரும் coimbatore கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க மேலே ஏற்கனவே நிறைய வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறதா காவல் ஆணையர் தெரிவிச்சிருக்கிறாரு.